Happy morning, glory to Montfort. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் மொழியில குறில் நெடில் எழுத்துக்கள் வேறுபாடுகளை பற்றி பார்க்க போறோம். சரி, குறில் நெடில் எழுத்துக்கள் வேறுபாடுகளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்ன மாத்திரைனா என்னன்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். சரி, மாத்திரைனா என்ன? அம்மா வீட்டில் கொடுப்பாங்களே டேப்லெட்டு, அதுவா? இல்லை, தமிழ் மொழியில எழுத்துக்கள் ஒலிக்கின்ற கால அளவை தான் மாத்திரை என்பர். அப்போ என்ன கால அளவுனா, இப்போ நம்ம ஒரு எழுத்துக்களை சொல்கிறப்போ அதனுடைய அளவு ஒரு நேரம் இருக்கு இல்லையா, அதை தான் மாத்திரைன்னு சொல்லுவாங்க. இன்னும் தமிழில் சொல் தமிழ் மொழியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண் இமைக்கும் நேரத்திலும் கை நொடிக்கும் நேரத்திலும் பிறக்கின்ற கால அளவை தான் மாத்திரை என்பர். இப்போ நீ பார்த்தீங்கன்னா கண் இமைத்து பார்த்தீங்கன்னா அந்த செகண்டில் ஒரு எழுத்துக்கள் தோன்றும் க. இப்போ கை நொடித்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒரு எழுத்துக்கள் தோன்றும், அதுதான் மாத்திரை என்பர். சரி, அதுக்கும் இதுக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ இதில் தான் நம்ம வந்து குறில் நெடில் எழுத்துக்களை கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? சரி, அப்போ உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் அட்டவணை இருக்குது பாருங்க. ம் இந்த அட்டவணையில் குறில் நெடில் எழுத்துக்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? குறில் எழுத்துக்கள் என்பது குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. அப்போ உயிர் எழுத்துக்களில் கண்டுபிடிங்க பார்க்கலாம். எது குறில் எழுத்துக்கள்? ஆ இல்லையா? நெடில் எழுத்துக்கள் எது? ஆ. அப்போ உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் எத்தனை வருது? ஐந்து. நெடில் எழுத்துக்கள் எத்தனை வருது? ஏழு. சரி, குறில் சொன்னோம், நெடில் நெடில்
எழுத்துக்கள் என்னென்ன இருக்கு பாருங்க, பார்த்து சொல்லுங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழு எழுத்துக்களும் என்ன எழுத்துக்கள்? நெடில் எழுத்துக்கள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஆயுத எழுத்து. இப்போ நம்ம உயிரெழுத்துக்கள் வரிசையில் ஆயுத எழுத்து இருக்கு இல்லையா,
அதுதான் நெடில் எழுத்துக்கள் என்பர். அடுத்தது நம்ம மெய்யெழுத்துக்களில் பார்க்க போகிறோம். மெய்யெழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா குறில் நெடில் எழுத்துக்கள் இருக்குது, உங்களுக்கே தெரியும் இல்லையா? இப்போ களம் அப்படின்னா அதில் என்னென்ன குறில் எழுத்துக்கள் இருக்குது? காவும் குறில் எழுத்து, லாவும் குறில் எழுத்து, இம்மு ஒற்றெழுத்து இல்லையா? சரி, அதில் நெடில் எழுத்து காலம் அப்படிங்கிறப்போ கா, கா வந்து என்னது? நெடில் எழுத்துக்கள் இல்லையா? இப்படி தான் மெய்யெழுத்துக்கள்லையும் நம்ம குறில் நெடில் வேறுபாடுகள் கண்டுபிடிக்கணும். இப்போ கீழே எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்கேன் பாருங்க. அதை வந்து அந்த எடுத்துக்காட்டுகளை உச்சரித்து சொல்லி பாருங்க. அப்பதான் குறில் நெடில் வேறுபாடுகள் உங்களுக்கு தெரியும்.
கீழே கொடுத்துருக்க அட்டவணையை நம்ம உச்சரித்து பார்ப்போமா? சரி. வ ரி வரி, வ ரி வரி, வா ரி வாரி, வா ரி வாரி. இதில் நமக்கு என்ன தெரியுது? குறுகிய ஓ குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், நெடிய ஓசையுடைய எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள்னு தெரியுது. இப்போ இதில் குறில் எழுத்துக்கள் எது? வ இல்லையா? நெடில் எழுத்துக்கள் எது? வா. அப்போ நமக்கு அதிலே வித்தியாசம் தெரியுது இல்லையா? குறுகிய, அதாவது குறில் எழுத்துக்கள் குறுகி ஒலிக்குது, நெடில் எழுத்துக்கள் நீண்டு ஒலிக்குது. இப்போ என்னோட எல்லாரும் சேர்ந்து அடுத்த ச சொற்கள்லாம் சொல்லலாமா? ந ரி நரி, ந ரி நரி, நா ரி நாரி, நா ரி நாரி, ப இன் பண், ப இன் பண், பா இன் பான், பா இன் பான், த இன் தன், த இன் தன், தா இன் தான், தா இன் தான், த வி தவி, த வி தவி, தா வி தாவி, தா வி தாவி, த டை தடை, த டை தடை, தா டை தாடை, தா டை தாடை, வ லை வலை, வ லை வலை, வா லை வாழை, வா லை வாழை. இந்த சொற்களை நீங்கள் திரும்ப திரும்ப என்ன செய்யணும்? குறில் எழுத்துக்கள் எங்க எது, நெடில் எழுத்துக்கள் எதுன்னு அதனுடைய நம்ம ஓசையை சொல்கின்ற பொழுது தான் நமக்கு வந்து என்னது குறில் நெடில் வேறுபாடு நமக்கு தெரியும். அதனால் இந்த கொடுத்திருக்கிற எடுத்துக்காட்டுகளோடு நீங்களும் சொற்களை என்ன செய்யலாம், எழுதி பார்த்து குறில் நெடில் வேறுபாடுகளை பார்க்கலாம். சரியா? கீழே ஒரு டேப்லர் காலம் போட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதில் குறில் நெடில் எழுத்துக்களை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, எது குறில் அந்த குறில் சொற்களோடு இணைக்கவும், நெடில் சொற்கள் இருந்தால் நெடில் சொற்களோடு இணைக்கவும். சரியா? இதை வீட்டில் குறில் நெடில் வேறுபாடுகளை தெரிந்து கொண்டு இதை செய்து பழகுங்க. சரியா? Okay, thank you students.